அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் காய்ஸ். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு சில காய்கறிலாம் கொஞ்சம் ஹார்வெஸ்ட் பண்ணேன். அது என்னென்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு தக்காளி தான். என்னடா இப்படி தக்காளி செடி ஃபுல்லாக தரையில் போட்டு வச்சுருக்கேன்னு நினைக்காதீங்க. நான் என்ன தான் பக்கத்துக்கு அதுக்கு சப்போர்ட்டிவாக என்ன ஒரு குச்சோ இல்லை ஒரு கம்பியோ வச்சு என்ன கட்டினாலுமே சரி, தக்காளியோட வெயிட்டு தாங்காமல் அப்படியே சரிஞ்சு சரிஞ்சு விழுந்துருது. அப்படி இல்லைன்னா முறிஞ்சிருது. நான் வந்து ஒரு ஷார்ட்ஸில் கூட போட்டிருப்பேன். ஒரு கிளையில ஒரு கொத்துக்கு 7-8 தக்காளி இருந்துச்சு. ஸோ அதோட வெயிட்டு தாங்கலை. ஒவ்வொரு தக்காளியுமே ஒரு ஆப்பிள் சைஸ்னே சொல்லலாம், நல்ல பெருசாகவே இருந்துச்சு.
இந்த தக்காளி செடியில் நான் இதோட 4வது அறுவடை பண்ணுறேன் காய்ஸ். நல்லா காய்ச்சிக்கிட்டே இருக்குது. அதே மாதிரி இந்த சைடு காய்ச்சி தக்காளி பழுக்குதுன்னா அடுத்தடுத்த கிளையில நிறைய பூ வச்சுக்கிட்டே இருக்குது. காய்ஸ், பீர்க்கங்காய் செடியை நீங்களே நல்லாவே பார்த்தாலே தெரியும். அந்த பீர்க்கங்காய் இலையில நிறைய பூச்சி தாக்குதல் மாதிரி நிறைய இருக்குது. நானுமே வேப்பெண்ணெய் அது இதுன்னு நிறைய ட்ரை பண்ணி பார்த்துட்டேன், எதுக்குமே கண்ட்ரோல் ஆகலை. அதே மாதிரி மந்த்லி டுவைஸ் மட்டும்தான் பீர்க்கங்காய் காய்க்குது. அடுத்து என்ன காய் பறிக்க போகிறோன்னு பார்த்தா கத்திரிக்காய் தான். கத்திரிக்காவை பற்றி சொல்லவே வேணாம், நிறைய ஷார்ட்ஸ் போட்டுகிட்டே தான் இருக்கேன் கத்திரிக்காவை பற்றி. ஏன்னா நிறைய காய்ச்சிக்கிட்டே இருக்குது. முன்னெல்லாம் மண் தரையில் வச்சுருந்தேன் கைஸ். நான் அது வந்து என்ன ஆயிடுச்சுன்னா நிறைய பூச்சி தாக்குதல் வந்துருச்சு. ரெண்டாவது எனக்கு இந்த களை பிரச்சனை நிறைய இருக்குது. இவங்க அப்பப்போ ப்ரஷ் கட்டரை வச்சு க்ளீன் பண்ணிடுவாங்க கார்டனை. அந்த மாதிரி ப்ரஷ் கட்டரை வச்சு க்ளீன் பண்ணும்போது நிறைய செடியும் அடிபட்டுருதா. ஸோ அதெல்லாம் பார்த்துட்டு தான் இந்த தடவை வாட்டர் கேனில் கரெக்டாக கட் பண்ணி அதிலேயே வச்சாச்சு. இதுனா நம்ம வேணுங்கிற இடத்துக்கு மாற்றி மாற்றி வச்சுக்கலாம், தூக்கி வச்சுக்கலாம்.
நாங்கள் இந்த கத்திரிக்காய் நாற்று வாங்கும்போதே இது 2 கலரில் காய்க்கும். ஒன்று வந்து ஊதா கலர், ஒன்று வந்து பச்சை கலர் கத்திரிக்காய் அப்படின்னு சொல்லி தான் வாங்கிட்டு வந்தோம். வந்து வீட்டில் வந்து கத்திரி செடியை பார்த்து பார்த்து தண்ணி ஊற்றி நல்லா பக்குவமாக வளர்த்து வச்சு பார்த்தா எல்லாமே ஒரே வெரைட்டி கத்திரிக்காய் தான். அந்த வெள்ளை ஊதா அந்த 2 ஷேடுமே அதில். பரவாயில்ல, கத்திரிக்காய் காய்ச்சா சரின்னு விட்டாச்சு. இந்த ஒரு கத்திரிக்காய் ஏன் எல்லோவாக இருக்குன்னா, அந்த ஒரு கத்திரிக்காய் வந்து நான் விதைக்காக விட்டு வச்சுருந்தேன். ஒரு 4 நாள் ஊரில் இல்லாத காரணத்தினால 2-3 கத்திரிக்காய் வந்து விதைக்கி விட்டா மாதிரி கலர் அப்படியே எல்லோயிஷாக வந்துருச்சு. சரி ஓகே வரட்டும் அப்படின்னு விட்டாச்சு.
இந்த வெயிலோட தாக்கத்தினால கத்திரிக்காய் செடி ரொம்ப வாடிடுது. அதனால மார்னிங் ஈவினிங் 2 வேளையுமே தண்ணி விடுற மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு எங்கெங்கெல்லாம் நிழல் இருக்கோ அங்கங்கே வச்சுப்போம்.
எப்போல்லாம் தோட்டத்து பக்கம் போகிறோமோ அப்போ எல்லாமே நாங்கள் மல்பெரி பழம் பறித்து சாப்பிட்ருவோம். ஏன்னா டெய்லி ஒரு 3 4 இந்த மாதிரி டெய்லி ஒவ்வொரு பழம் பழுத்துக்கிட்டே தான் இருக்கும். எங்களுக்கு பழம் வந்து ஃபுல் பிளாக் ஆனால் எங்களுக்கு பிடிக்காது. லைட்டாக பிளாக்கும் மெரூனும் கலந்துருந்த மாதிரி இருக்கும்போது சாப்பிடும்போது தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த பழம் இனிப்பும் புளிப்புமா டேஸ்ட் சூப்பராக இருக்கும். அப்படி சாப்பிடும்போது ஒரு பழச்செடியோ இல்லை காய்கறி செடியோ பார்த்து பார்த்து வளர்த்து அதுக்கு டைமுக்கு தண்ணி ஊற்றி இயற்கை உரமாக கொடுத்து ஒரு செடியை வளர்த்து கொண்டு வர்றது எல்லாமே ஒரு ஒரு சூப்பரான எக்ஸ்பீரியன்ஸ் லைஃப்பில் அது எல்லாமே.
இன்னும் நிறைய கார்டனில் காய்கறி செடி, பழச்செடி, பூச்செடி எல்லாமே இருக்குது. அது எல்லாமே இன்னும் நல்லபடியாக வளர்ந்ததுக்கு பிறகு உங்ககிட்ட நான் வீடியோவில் காட்டுறேன். புதுசு புதுசாக நானுமே ஒரு சில காய்கறிலாம் ட்ரை பண்ணியிருக்கேன். பட் எனக்கு வந்து ஃப்ளாப்புன்னு தான் சொல்லணும். ஏன்னா நான் சம்மரில் ட்ரை பண்ணிட்டேன். அதுதான் நான் பண்ண பெரிய தப்பு. தோட்டத்தில் இன்னும் நிறைய செடி வைக்கணுன்ற ஒரு பிளான் இருக்குது. பட் இந்த சம்மர் முடிகிற வரையும் நான் கண்டிப்பாக புதுசாக எந்த செடியுமே வைக்க மாட்டேன். ஏன்னா ரொம்ப வெயில் தாக்கம் இருக்குது. தோட்டத்தில் இருக்கிற செடியை காப்பாற்றினா போதுங்கிற மாதிரி தான் எனக்கு இப்போ இருக்குது. ஓகே காய்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். மறக்காமல் என் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். டாட்டா, பாய்.